வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, பெய்த மழையில் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மழையின் சாரல் ஜன்னலோரம் நின்றிருந்த என் மேல் தெரிக்கிறது. என்னுள் அது லேசான சிலிர்ப்பை உண்டு பண்ணுகிறது. கொட்டும் மழையில் குடை பிடித்து போகும் மனித கூட்டம். சின்ன பையன் ஒருவன் ஒரு குடையும் இன்னொரு கையில் பேப்பர் போட்டு மூடிய சொம்பையும் சுமந்து போகிறான். அவன் பின்னால் சின்ன பெண்ணொருத்தி தண்ணீரில் தப் தப்பென்று தன் கால்களால் இழுத்து இழுத்து மிதித்து சிதறும் தேங்கிய நீரை ரசித்தபடி போகிறாள். அவன் தங்கையாக இருக்க வேண்டும். வீட்டில் ஹோட்டலுக்கு போ என்று சொன்னதும் இருவரும் உற்சாகமாய் கிளம்பி இருக்க வேண்டும். மழை அவர்களுக்கு பிடித்திருக்கிறது. யாருக்குத்தான் மழை பிடிக்காது? ஆனால் போன மாதம் செற்றில் பெய்த மழை எனக்கு பிடிக்கவில்லை. கொட்டும் மழையில் நாயகனும் நாயகியும் பாடல் மூவ்மெண்டிற்கு ஏற்ப ஆடிக்கொண்டிருந்தார்கள். அந்த போலி பஸ் ஸ்டாண்டில் காத்திருந்த பெண்களில் நானும் ஒருத்தி. முதலில் ஏஜென்ட் என்னை வேறு வேஷம் என்று சொல்லித்தான் அழைத்திருந்தான். ஆனால் என்னிடம் நடனமாதுக்கான யூனியன் கார்டு இருந்ததால் பாட்டு காட்சிக்கு உபயோகப்படுத்தி கொண்டார்கள். இயக்குனரும் கேமராமேனும் புதுசு. பத்து நாள் பாடல் காட்சியை எடுத்து சாக அடித்து விட்டார்கள். லாரி லாரியாய் தண்ணீரை வரவழைத்து மேலே இருந்து பூவாளி பூவாளியாய் கொட்ட ஷெல்டர் இல்லாத பஸ் ஸ்டாண்டில் காத்திருந்து காத்திருந்து நனைந்தேன். அவ்வப்பொழுது உதவி இயக்குனன் இயக்குனன் காதிலே முணுமுணுக்க அவன் அங்கிருந்தபடியே சைகை காண்பித்து என் முந்தானையை கொஞ்சம் விலக்க சொன்னான். பத்து நாள் தொடர்ந்து நனைந்ததில் நல்ல காசு என்றாலும் தொடர்ந்து வெவ்வேறு தண்ணீரில் நனைந்ததில் நன்றாக சளி மார்பில் கட்டி கொண்டது. அதற்கு பின் ஷூட்டிங் ஏதும் இல்லை. அப்பொழுதுதான் அவன் தன் சைக்கிளை மிதித்து வந்து என் வீட்டின் முன் நிறுத்தினான். அவன் போட்டிருந்த ரெயின் கோட் மற்றும் தொப்பி அவனின் அடையாளத்தை இழக்க வைத்திருந்தாலும் ஒரு கணம் ஜன்னலில் நின்றிருந்த என்னை பார்த்து இளித்த போது அவனை காட்டி கொடுத்து விட்டது.
பெரிய கம்பெனி ஒன்றின் புரொடக்ஷன் மேனேஜர் தியாகராஜன். எழுந்து போய் கதவை திறந்தேன். ரெயின் கோட்டை கழற்றியவன், என்ன வசந்தா இவ்வளவு ஒதுக்குப்புறமா குடியிருக்க? உன்னை பார்க்க வர்றதுக்குள்ள பேஜாரா போயிடுச்சு. நான் ஒன்றும் பேசாமல் ஐயரின் வாயில் புறப்பட்டு வந்த சென்னை பாஷையை ரசித்தேன். சாவதானமாய் கோட்டை கதவின் மேல் மாட்டினான். சாப்பாடு இருக்கா? ஒரு நிமிடம் என்ன சொல்வதென்று புரியவில்லை. சமைத்திருந்தால் சாப்பிட சொல்லலாம். கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன். புடவை தலைப்பால் மூடிக்கொண்டு மழையில் நடந்தேன். என் கட்கத்தில் பேப்பரில் சுற்றியிருந்த என் ஒரே பட்டுப்புடவை. சேட்டுக்கடையில் கூட்டம் இல்லை. ரசீது போட்டு இருநூறு ரூபாயும் கொஞ்சம் சில்லறையும் கேட்டு தர விரைந்தேன். சமையலுக்கான மளிகை சாமான்களை நான் வாங்கி கொண்டு திரும்பிய வேளையில் எவர் சில்வர் டம்ளர் ஒன்றில் விஸ்கியை ஊற்றிக் கொண்டிருந்தான். பக்கத்தில் பேப்பரில் பக்கோடா. கொஞ்சம் இருங்கண்ணே, சமைச்சிடுறேன். வசந்தா, ஒரு நிமிஷம் இங்க வா. போனேன். அண்ணன்னு கூப்பிடாத, என்னமோ போல இருக்கு, கொமட்டுது. உலை வைத்துவிட்டு கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் அருவாள் மனை சகிதம் உட்கார்ந்து நறுக்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நாளா வேலை இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு தான் வந்திருக்க வசந்தா. என்ன படம்? தமிழ் தான், புது பசங்க. நம்ம விமலந்தான் ஹீரோ, ஹீரோயின் வனஜா. அதான் இப்ப சல்மினான்னு பேரை மாத்திடுச்சே. அதுக்கு அக்கா ரோல் இருக்கு, பண்றியா? நல்ல காசு வாங்கி தரேன். பண்றேன். நான் சமையலை முடித்த வேளையில் ஓரமாய் பாயை விரித்து தூங்க ஆரம்பித்திருந்தான். மனசுக்குள் கொஞ்சம் சந்தோஷமாய்த்தான் இருந்தது. தியாகராஜன் வேலை செய்யும் கம்பெனி பெரிய கம்பெனி. நான் நடிக்க வந்த நாளில் இருந்தே தியாகராஜனை பழக்கம். வேறு யாருக்கோ சிபாரிசு செய்யாமல் மனதில் என்னை நினைத்து கொண்டு வந்தானே என்று ஒரு எண்ணம் வந்தது. காட்டன் புடவை ஒன்றை கட்டிக்கொண்டு தலையை முடிந்தவாறே எழுப்பினேன். தோளை தொட்டு உலுக்கியவுடன் எழுந்தான். என்ன வசந்தா, சாப்பாடு ரெடியா? என்னை பார்த்தான். ரொம்ப அழகா இருக்க வசந்தா நீ. வீட்ல பையன் சௌக்கியமா? ச்சு, அந்த கேள்வி அவனை கேட்டிருக்க வேண்டாம். நெளிந்தான் சங்கடத்தில். சாப்பிடலாம். கார குழம்பு அசத்திட்ட, கை பக்குவம் கூடத்தான். ரெண்டு கத்திரிக்காய் போடு. நாக்கை சப்பு கொட்டி கொண்டு கண்ணில் நீர் பிரிய சாப்பிட்டான். நீ சாப்பிட்டியா? அப்புறம் சாப்பிட்றேன். வத்தலான உடம்புதான் முகமே அவன் வாழ்க்கையில் கடந்து வந்த காலத்தை ரேகையாய் பதித்திருந்தது. எப்ப ஷூட்டிங் இருக்கும்? நாளை காலையில கிளம்புறோம். அவுட்டோர். காலையில கோவில போகணும். அஞ்சு மணிக்கு ப்ரொடக்ஷன் கார் வரும். ரொம்ப thanks. மனசுல என்ன ஞாபகம் வச்சிருந்தியே. இது என்ன பெரிய விஷயமா வசந்தா?
அவன் நேராய் என்னை பார்த்து கொண்டே பதில் சொன்னான். உன்னோட வயசு என்ன? முப்பத்தி எட்டு. இப்படி வச்சிருக்கிய உடம்ப கிழங்கு மாதிரி. நான் ஒன்றும் பேசவில்லை. அவன் தட்டிலேயே கையை கழுவி எழுந்து பாயில் உட்கார்ந்து சிகரெட் ஒன்றை பற்ற வைத்து கொண்டான். நான் தட்டை கழுவி வந்து சாப்பிட்டு முடித்த வேளையில் இரண்டாவது சிகரெட்டினை பற்ற வைத்திருந்தான். அறை முழுக்க எனக்கு பிடிக்காத புகை மண்டலம். விமலன் படம் என்றால் படம் தொடர்ந்து வரும். டம்மி ரோலா? ஐயய்ய, அப்படி இல்லை வசந்தா, ரெண்டு மூணு பெரிய ஆர்டிஸ்டுங்க போட்டி போடுறாங்க. டைரக்டர் இன்ஸ்டியூட் அவர் கம்பெனி கம்பெனியா அலைஞ்ச நாள்ல இருந்தே பழக்கம். அந்த ரோலுக்கு பொருத்தமான ஆளு நீதான்னு உன் போட்டோவை காண்பிச்சு அடிச்சு பேசிட்டேன். வெளியில மழை பெய்யுது, உள்ள புழுங்குது. சட்டையினை கழற்றி பத்திரமாய் மடித்து ஒரு மூலையில் வைத்தான். வானத்துக்கு ஏதோ கிறுக்கு பிடித்திருக்க வேண்டும். மழையின் சப்தம் படு விகாரமாய் பேரிரைச்சலாயிருந்தது. பளீரென்று மின்னல் ஒன்று அறைக்குள் ஒளி வெள்ளமாக்கி மறைந்தது. ஜன்னலை மூடிவிட்டு பக்கத்தில் உட்கார்ந்தேன். காத்திருந்தவன் போல் உடம்பை இறுகத் தழுவினான். ஆள் ஒடிசல் என்றாலும் இருக்கைய இருக்கலில் எலும்பு ஒடிந்து நொறுங்கி விடுகிறாற்போல் தோன்ற செய்யும் தகிப்பு அவனுள் தகித்திருந்தது. அவன் கிளம்பும் போது மணி பதினொன்றாகிவிட்டது. உடம்பெல்லாம் படு அசதியாய் மனதிற்கும் ஒரு வெறுமை சூடிக்கொண்டது. மழை இன்னும் நின்ற பாடில்லை. வசந்தா, காலையில தயாரா இரு, கார் வந்துடும். இந்தா. ஒரு சின்ன அட்டையை நீட்டினான். ஃபோன் நம்பர் கம்பெனி இது. அவன் கிளம்பி போன பின் நெடுநேரம் உறக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்தேன். அயற்சியில் என்னையும் அறியாமல் உறக்கம் வந்தது. சொல்லி வைத்தாற்போல சீக்கிரமே முழிப்பும் விழிப்பும் வந்துவிட்டது. எழுந்து கடிகாரம் பார்த்தேன். மணி நாலு. குளித்து முடித்து ட்ரெஸ் எடுத்து சூட்கேஸில் வைத்து கொண்டேன். ஜன்னல் வழியே பார்த்து கொண்டே நின்றேன். டாக்ஸி ஒன்று என் வீட்டை கடந்து போனது. ஜன்னல் வழியே கம்பெனி காரை எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து கண்கள் பூக்க ஆரம்பித்தது. என்ன ஆயிற்று? நேரமாக ஆக பதை பதைப்பு. என்ன ஆயிற்று? ஷூட்டிங் ரத்தாகிவிட்டதோ? தியாகராஜன் தந்து போன சிகரெட் அட்டையை கையில் எடுத்துக்கொண்டு வீட்டினை பூட்டி வெளியில் வந்தேன். தெருமுனை பேப்பர் கடையில் போன் இருந்தது. போன் பண்ணணும். பண்ணு என்றான் கடைக்காரன் ஒருமையில். தமிழ்நாட்டில் வியாபாரம் செய்ய கற்றுக்கொண்ட நாய் பண்பை கற்றுக்கொள்ளவில்லை, தமிழையும் கற்றுக்கொள்ளவில்லை. எண்களை சுழற்றினேன். ரிங் போக யாரோ எடுத்தார்கள்.
யாரு? நான் வசந்தா, ப்ரொடக்ஷன் மேனேஜர். தியாகராஜன் இல்லையா? அவரா? காலையிலேயே போயிட்டாரே அவுட்டோர். எனக்கு பக்கென்று இருந்தது. விமலன் சார் நடிக்கிற படமா? ஆமா. விமலனுக்கு அக்கா ரோலு? ஆர்டிஸ்டா? ஆமா. அதுக்கு கூட யாரையோ கூட்டிட்டு வந்தாரே. முடிக்கும் முன்னே பட்டென்று ரிசீவரை வைத்தேன். எவ்வளவு வியர்த்தம்! ஒன்றுமே தோன்றாமல் போனுக்கு காசு கொடுத்துவிட்டு திரும்புகையில் அங்கங்கே முதல் நாள் பெய்த மழையின் தண்ணீர் திட்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.